எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான பிரண்டை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பிரண்டை வந்து கட் பண்ணிக்கணும். பிரண்டை வந்து கட் பண்ணும்போது உங்களுக்கு எப்படியும் கை அரிக்கும். அதனால் முதல்ல நான் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். கையில் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரண்டை கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இச்சிங் வந்து அந்தளவுக்கு இருக்காது. ஸோ பிரண்டை வந்து இந்த மாதிரி அந்த ஒரு ஓரங்களில் வந்து நீங்கள் வந்து நார் மாதிரி வரும் இல்லையா, அதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு இழுக்கும்போது அந்த நார் வெளியே வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வறுக்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். உளுந்தம்பருப்பு வந்து வெறும் கடாயில் ஆயில் எதுவுமே ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நம்ம இந்த பொடியை வந்து நீங்கள் வந்து சாப்பாடில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு வந்து நீங்கள் வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறோம். 50 கிராம் உளுந்தம்பருப்புக்கு 25 கிராம் அளவுக்கு, அதில் பாதி கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், இந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு 3 வரமிளகா சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நீங்கள் வெறும் சட்டியில் எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஸ்டவ் வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பெருசாக வச்சிங்க அப்படின்னா சட்டுன்னு வந்து கரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் மீடியமான ஃப்ளேம்லோ இல்லைன்னா கம்மியான ஃப்ளேம்லேயோ வச்சுட்டு நீங்கள் வெறுமனே நல்லா போட்டு நல்லா விடாமல் நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணிங்கன்னா ஈவனாக எல்லாமே உங்களுக்கு ஒன்று போல் வறுத்து கிடச்சிரும். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு வேணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு சேர்த்தா கொஞ்சம் கலர் டார்க்காக கிடைக்கும், அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு அது போட்ட உடனே கொஞ்சம் அது சூடில் வந்து பட பட படப்படன்னு நல்லா வெடிக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தா போதும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பிரண்டை, அதை வந்து இதில் போட்டு நல்லா தனியாக வறுத்துக்கலாம். பிரண்டை வந்து நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுக்கும் போது தான் நல்லா வறுப்படும். இந்த பிரண்டை வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி சுருங்கி கொஞ்சம் லைட்டு க்ரீன் ஆகும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வறுத்துக்கணும். அப்படின்னா தான் வந்து அந்த இச்சினஸ் வந்து உங்களுக்கு இருக்காது. இது இந்த அளவுக்கு பெருசு பெருசாக நான் இப்போ கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இதை விட குட்டியாக கட் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு வறுத்து கிடைக்கும். இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு கொஞ்சம் சுருங்கி இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து இது எல்லாத்தையுமே சேர்த்து வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். நான் வந்து மிளகாய் வத்தல் வந்து காம்புக்கு இல்லாமல் போட்டு வறுத்துருந்தேன். ஸோ அதனால் காம்பை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாருக்கு இதை அப்படியே மாற்றிக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். மிக்ஸி ஜாரில் கொட்டிட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து நீங்கள் சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது நெய் போட்டு சாப்பிட்றத விட நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் ஓரளவு நல்லா அரைச்சிருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு மறுபடியும் நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஓட்டி விட்ருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பிரண்டை பொடி ரெடி ஆயிடுச்சு. சூடான சாப்பாடில் இதை போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு இது ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. சட்னி அந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றத விட இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா தினம் ஒரு ஸ்பூன் நீங்கள் சாப்பாடில் போட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியான பிரண்டை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.